அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்திலிருந்து இப்போது அஃப்ரா பின்த் உபைத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம்.
பத்ருப்போர் முடிந்திருந்தது. ரணகளமாகி கடந்தது பத்ருக்களம். சடலங்கள் இறைந்து கிடந்தன. வெட்டுண்ட அங்கங்கள் குருதியில் பரவி கிடந்தன. குரேஷியர்களில் இறந்தவர்கள், சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் போக எஞ்சியவர்கள் ஓடிப்போயிருந்தார்கள். அயோக்கியன் அபூஜஹில் என்ன ஆனான் என்பதை அறிந்து கொள்ள விரும்பினார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூஜஹில் என்ன ஆனான் என்று பார்த்து வருபவர் யார்? ஆணை பிறந்தது அண்ணலாரிடமிருந்து. உடனே கிளம்பி ஓடினார் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு. சடலங்களுக்கு இடையே தேட குற்றுயிராக கிடந்தான் அபூஜஹில். அவன் மேல் ஏறி அமர்ந்த இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவன் தலையை கொய்ய அவனது கதைக்கு பெரியதொரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அபூஜஹிலின் மரணம் முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமான செய்தி. அவர்களுக்குள் உற்சாகம் தொற்ற வைத்த நிகழ்வு. குறைஷி தலைவர்களுள் வலிமையான ஒருவனான அபூஜஹிலை அந்த போரில் வீழ்த்தி சாய்த்து உருக்குலைத்தவர் யார் என்று முஸ்லிம்கள் விசாரிக்க, இரண்டு இளைஞர்களாம், சகோதரர்களாம் என்று விவரம் தெரிய வந்தது. யார் அவர்கள்? முஆத், முஅவ்வித், அஃப்ராவின் மகன்களுள் இருவர். முஆத், முஅவ்வித் மட்டுமின்றி அந்த சகோதரர்கள் அனைவருமே அவர்களின் தாயார் அஃப்ராவின் பெயரால் அடையாளம் கொண்டவர்கள் என்பது இங்கு ஒரு சுவையான தகவல். இன்னாரின் மகன் இன்னார் என்று தந்தையின் பெயரை கொண்டே அமைவது அரபுக்குல வழக்கம். இந்த சகோதரர்களுக்கு மட்டும் விதிவிலக்காய் அந்த சிறப்பு அமைந்தது. எப்பேறு பெற்றாள் அந்த தாய்! நபி அவர்களிடம் அஃப்ரா கேட்ட ஒற்றை கேள்வி அப்படித்தான் சிந்திக்க வைக்கிறது. அக்கேள்வியை பின்னர் பார்ப்போம். அஃப்ரா பின்த் உபைத் மதீனாவை சேர்ந்தவர். மதீனாவின் ஹஜ்ரஜ் கோத்திரத்தின் நஜ்ஜார் பிரிவை சேர்ந்த அல் ஹாரித் இப்னு ரிஃபாஆ என்பவருடன் இவருக்கு முதல் திருமணம் நிகழ்வுற்றது. இந்த தம்பதியருக்கு முஆத், முஅவ்வித், அவுஃப் ஆகிய மூன்று மகன்கள் பிறந்தனர். இந்த மூன்று சகோதரர்களுமே முஆத் இப்னு அஃப்ரா, முஅவ்வித் இப்னு அஃப்ரா, அவுஃப் இப்னு அஃப்ரா என்றே தாயின் ஒட்டு பெயரால் அறியப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் அல் ஹாரிதிடம் மணவிலக்கு பெற்ற அஃப்ரா மதீனாவிலிருந்து கிளம்பி மக்காவிற்கு சென்று விட்டார்.
அங்கு மக்காவை சேர்ந்த அல் புகைரிபுனு அப்து யாலில் அல் லைதி என்பவருடன் மறுமணம் நிகழ்ந்திருக்கிறது. இருவருக்கும் ஆகில், ஹாலித், இயாஸ், ஆமிர் என்ற நான்கு மகன்கள் பிறந்தனர். மக்காவில் இஸ்லாம் மீளெழுச்சி பெற்று ரகசியமாய் பரவி கொண்டிருந்த ஆரம்பத்திலேயே இந்நால்வரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர். அதனால் முதல் முஸ்லிம்கள் என்று ஏற்பட்டு போன சிறப்பு ஒருபுறம் இருக்க, பதிமூன்று ஆண்டுகள் கழித்து மதீனா புலம்பெயர்ந்த முஹாஜிரீன்களில் இவர்களும் இணைந்து கொள்ள அவர்களோடு இணைந்து கொண்டது ஹிஜ்ரத் என்ற புலம்பெயர் சிறப்பும். இந்த நான்கு சகோதரர்களும் மக்காவில் பிறந்து இஸ்லாத்தை பற்றி அறிய வந்து இறைநெறியை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், மதீனாவில் வசித்து வந்தார்களே மற்ற மூன்று சகோதரர்கள், அவர்களும் இஸ்லாத்தை பற்றி அறிய வந்ததும் உடனே ஏற்றுக்கொண்டார்கள் என்பது மற்றுமொரு சிறப்பு, வியப்பு. மக்காவில் இஸ்லாமிய பிரச்சாரம் கடும் சோதனைகளில் மூழ்கி நெருக்கடியின் உச்சகட்டத்தை அடைந்திருந்த நேரம் அது. மதீனாவிலிருந்து மக்கா வந்திருந்தார்கள் ஆறு பேர். அவர்களுள் அஃப்ராவின் மகன் அவுஃபும் ஒருவர். இந்த அறுவரும் மக்காவில் தங்கள் அஞ்ஞான வழிபாடுகளை முடித்து கொண்ட பின் மற்றொரு முக்கிய காரியம் புரிந்தனர். அது நபி அவர்களுடன் அவர்கள் நிகழ்த்திய சந்திப்பு. அவர்களை முற்றிலும் மாற்றி போட்டது அந்த சந்திப்பு. அஞ்ஞானம் அகல மெய்ஞானம் புகுந்தது அவர்களுக்குள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மகிழ்வுடன் மதீனா விரைந்தார்கள். மதீனா திரும்பிய அவுஃப் இப்னு அஃப்ரா தம் இரு சகோதரர்களையும் அழைத்தார். மக்காவில் நிகழ்ந்த முக்கிய செய்தியை தெரிவிக்க சகோதரர்கள் இருவரும், அட இது நல்ல செய்தி என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஏற்றவர்கள் வந்தார்கள், வாழ்ந்தார்கள் என்று முடங்கிவிடாமல் வரலாற்றின் சாதனை பக்கங்களில் பெரும் அங்கம் வகித்துள்ளனர். அதற்கு தளமமைத்து தந்தது பத்ருக்களம். இஸ்லாமிய வரலாற்றின் முதல் முக்கிய போர் பத்ரு போர். முன்னூற்று சொச்சம் பேர் கொண்ட முஸ்லிம் படை பத்ரு நோக்கி சென்றது. அந்த படையில் அஃப்ராவின் மகன்கள் அனைவரும் ஆஜர். தாய்ப்பாலுடன் வீரத்தை கலக்கி ஊட்டி இருந்திருக்கிறார் அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹா. பத்ரு களத்தில் ஒருபுறம் ஆயிரத்துக்கும் மேலான போர் வீரர்களுடன் வலிமை வாய்ந்த வெறிகொண்ட குறைஷிப்படை, மறுபுறம் மிகச் சொற்ப வீரர்களுடன் போதுமான போர்த்தளவாட வசதி கூட இல்லாமல் முஸ்லிம்களின் எளிய படை. ஆனால் அவர்களின் நெஞ்சம் மட்டும் ஈமானிலும் வீரத்திலும் புடைத்திருந்தது. முழு அளவிலான போர் துவங்கும் முன் நடைபெறும் ஒற்றைக்கு ஒற்றை மல்யுத்தம் நிகழ்ந்தது. குறைஷிகளின் முக்கிய புள்ளி உதுபா இப்னு ரபியா தன் சகோதரன் ஷைபா, மகன் வலீத் ஆகியோருடன் முன்னால் வந்து நின்று முஸ்லிம்களிடம் அறைகோவல் விடுத்தான். ஒற்றைக்கு ஒற்றை என்பது சாகடி அல்லது செத்துமடி, இரண்டில் ஒன்றுதான். எனவே களமிறங்குவதற்கு சண்டைக்கலையும் துணிவும் சரிசமம் தேவை. அந்த அழைப்பை ஏற்று சண்டையிட திடுதிடுவென்று ஓடி வந்து நின்றார்கள் மூன்று இளைஞர்கள். வேறு யார்? அஃப்ராவின் மூன்று மகன்களான முஆத், முஅவ்வித், அவுஃப். அவர்களை ஏறிட்டு பார்த்தான் ஷைபா இப்னு ரபியா. மூவருமே மதீனாவாசிகள் என்பதை அறிந்து கொண்டு கத்தினான். இதோ பார், மக்கத்து தலைவர்களான நாங்கள் யஸ்ரிபுக்காரர்களான உங்களிடம் சண்டையிட வரவில்லை. எங்களுக்கு எங்களின் மக்கள் வேண்டும். குறைஷிகளின் ஆத்திரமெல்லாம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து வந்துவிட்ட தங்கள் சொந்த பந்தங்களின் மீது இருந்தது. இன்றுடன் அவர்களை நசுக்கி அழுத்திவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தனர். உங்களுக்கு அந்த இளைஞர்களே போதும், ஆனால் நாங்கள் தானே வேண்டும், இதோ என்று வேங்கைகள் போல் முன்னால் வந்தனர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, உபைதுல்லாஹ் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு. மூண்டது கடுமையான சண்டை. திடும் திடுமென அவர்கள் மோதிக்கொள்ள சுற்றி புழுதி மயம். முடிவில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஷைபாவை கொல்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு வலீதை கொன்றார். உபைதுல்லாஹுக்கும் உத்துபாவுக்கும் இடையில் முடியாமல் நீடித்த சண்டையை உத்துபாவை கொன்று முடித்து வைத்தனர் அலியும் ஹம்சாவும். அடடா, நமக்கு அமையவில்லையே இந்த வாய்ப்பு என்று இந்த சண்டையை துருதுருவென பார் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் அஃப்ராவின் மகன்கள். போரில் பார்த்து கொள்வோம் என்ற வேட்கை உள்ளுக்குள் பரபரக்க சிறப்பாக வந்து அமைந்தது அந்த வாய்ப்பும். முஸ்லிம்களின் படை அணிவகுத்து நிற்க அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு இருபுறமும் இரண்டு இளைஞர்கள். இருவரும் அஃப்ராவின் மகன்கள் முஆத், முஅவ்வித். திரும்பி பார்த்தவருக்கு சஞ்சலம் ஏற்பட்டு போனது. வலிமையான எதிரிப்படையை எதிர்கொண்டு நிற்கும் போது சுற்றி நிற்கும் வீரர்களின் திறமையும் வலிமையும் மிக முக்கியமானவை. மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்திருந்த முதிர்ச்சியுள்ள தோழர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு மதீனாவைச் சேர்ந்த அந்த இரண்டு இளைஞர்களும் அறிமுகம் இல்லாதவர்கள். அந்த இளைஞர்களின் போர் வலிமை, பராக்கிரமம் எதுவும் அவருக்கு தெரியாது. எனவே அவ்விருவரை பற்றி யதார்த்தமான சங்கடம் ஏற்பட்டு போனது அவருக்கு. ஆனால் அடுத்து நிகழ்வுற்ற விஷயங்கள்தான் அவரது சஞ்சலத்தை வியப்பாக மாற்றி போட்டன. இருவருள் ஒருவர் மற்றவருக்கு தெரியாமல் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபிடம் மூத்தவர்களை அரபு இளைஞர்கள் அழைக்கும் முறையில் விழித்து ரகசியமாக கேட்டார். என் பெரிய தந்தையே, அபூஜஹிலை எனக்கு காட்டுங்கள். வயதில் மிகவும் இளையவர் ஒருவர் குறைஷிகளின் பெருந்தலையை பற்றி கேட்டது பெருத்த ஆச்சரியத்தை அளித்தது. அந்த இளைஞர் மதீனாவை சேர்ந்தவர். ஆதலால் அவருக்கு அபூஜஹிலை அடையாளம் தெரிய வாய்ப்பில்லை என்பதும் புரிந்தது.
என் சகோதரர் மகனே, ஏன் அவனை என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார் இப்னு அவுஃப். பதில் வந்தது, சுருக்கமான துணிவான பதில். அவனை கண்டால் நான் அவனை கொல்வேன், இல்லையாயின் அந்த முயற்சியில் போராடி மடிவேன். அல்லாஹுவின் மீது சபதமிட்டிருக்கிறேன் நான். மற்றொரு புறம் இருந்த அவரின் சகோதரரும் அதை போலவே ரகசியமாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபிடம் அதே கேள்வியை கேட்டார். அவரும் அதே சபதம் உரைத்தார். அவர்களின் வீரம், திடம், உயிர் தியாக உணர்வு ஆகியவற்றை அறிந்து கொள்ள இது போதாது. சமிக்சை செய்து அபூஜஹிலை அடையாளம் காண்பித்தார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். அவ்வளவுதான். வல்லூறு தெரியும் இல்லையா? படுவேகமாய் பறந்து சென்று இரையை தாக்கும் வல்லூறு. அதனிடம் வேகமென்றால் வேகம், அப்படி ஒரு வேகம். அதன் வகைகளில் ஒன்று மணிக்கு முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வேகம் கூட பறக்கக்கூடியது. அப்துர் ரஹ்மான் கை காட்டி நொடி இரையை கண்டுவிட்ட வல்லூறுகள் போல் பறந்தார்கள் சகோதரர்கள் இருவரும். மிகையில்லை, அந்நிகழ்வை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அப்படித்தான் வியப்புடன் குறிப்பிட்டுள்ளார். பாய்ந்து சென்ற அதே வேகத்தில் அவர்கள் அபூஜஹிலை தாக்கினார்கள். ஒருவர் அவன் காலை தன் வாளால் பலம் கொண்டு வெட்ட, பாதாம் கொட்டை உடைந்தால் வரும் ஓசை போன்ற சப்தத்துடன் வெட்டுண்ட அந்த கால் உடைந்த கொட்டையிலிருந்து பருப்பு பறப்பதை போல் காற்றில் பறந்து விழுந்தது. அதை பார்த்த அபூஜஹிலின் மகன் இக்ரிமா பாய்ந்து வந்து முஆதின் தோளில் தாக்கினார். முஆதின் கை துண்டிக்கப்பட்டது. ஆனால் அது முழுவதும் கழன்று விழாமல் எஞ்சிய சதையுடன் தொங்கியது. குருதி சொட்ட சொட்ட தொங்கிக் கொண்டிருந்த கையை பற்றி சட்டை செய்யாமல் அதை பின்னால் இழுத்து கொண்டே போரை தொடர்ந்தார் முஆத். ஆனால் போரில் அது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. வெட்டுண்ட வலியோ பொங்கி எழும் குருதியோ அவருக்கு சங்கடமாக தோன்றவில்லை. தொங்கி ஊஞ்சலாடி கொண்டிருக்கும் கையின் இடைஞ்சல்தான் அவருக்கு பெரும் இடைஞ்சலாக தோன்றியது. ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க இயலாமற் போக ஒரு காரியம் செய்தார் முஆத். தொங்கிக் கொண்டிருந்த அந்த கரத்தை தம் காலால் மிதித்து பிடித்து கொண்டு பிடுங்கி எறிந்தார். நம்மில் எத்தனை பேருக்கு இதை சிந்தித்து பார்ப்பதற்கு துணிவிருக்கும் என்று தெரியவில்லை. இவர்களின் தாக்குதலால் கால் இழந்து தரையில் வீழ்ந்த அபூஜஹில் துவண்டு செயலற்று போனான். மேற்கொண்டும் தாக்கப்பட்டு குற்றுயிராக கிடந்தவனின் சிரம் கொய்து அவனது கதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. போரில் குறைஷிகள் எழுபது பேர் கொல்லப்பட்டு எழுபது பேர் போர்க்கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்தனர். முஸ்லிம்களின் தரப்பில் இழப்பு பதினான்கு தோழர்கள். பதினான்கில் மூன்று பேர் அஃப்ராவின் மகன்கள் முஆத், முஅவ்வித், அகீல். நம் சமுதாயத்தின் ஃபிரௌனை கொல்வதற்கு பங்காற்றிய அஃப்ராவின் இரு மகன்களின் மீதும் அல்லாஹ் தன் கருணையை பொழிவானாக.
என்று இறைஞ்சினார்கள் நபி அவர்கள். அவனை கொல்வதில் வேறு யார் யார் பங்காற்றினார்கள் என்று கேட்கப்பட்ட போது வானவர்களும் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதும் என்ற பதில் கிடைத்தது. மூன்று மகன்களை இழந்த சோகத்தில் இருக்கும் அஃப்ராவின் இல்லத்திற்கு நபி அவர்களின் மனைவி அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா சென்று ஆறுதல் கூறியிருக்கிறார். ஆனால் உயிர் தியாகிகளுக்கான ஒப்பற்ற மறுமை வாழ்வை பற்றி கேட்டு உறுதி பூண்டிருந்த அஃப்ராவுக்கு இந்த இழப்பு அளித்த தாக்கத்தை விட தம் மூன்று புதல்வர்கள் உயிர் தியாகிகளாகி போனது ஆறுதலாகவும் பெரும் ஆனந்தமாகவுமே இருந்திருக்கிறது. அவரது கவலையெல்லாம் போரிலிருந்து உயிருடன் திரும்பிவிட்ட மற்ற மகன்களை பற்றி என்பதுதான் பேராச்சரியம். நபி அவர்களை சந்தித்த அஃப்ரா வினவினார் ஒற்றை கேள்வி: அல்லாஹ்வின் தூதரே, உயிருடன் இருக்கும் என் மகன்கள் இறந்து போன என் மகன்களை விட தாழ்ந்தவர்களா? இல்லை என்றார்கள் நபி அவர்கள். அந்த ஒற்றை பதிலில் நிம்மதி அடைந்தது அந்த தாயின் நெஞ்சு. மகன்கள் பட்டம் பெற வேண்டும், பெரும் பதவியடைய வேண்டும், செல்வந்தர்களாக வேண்டும், அப்படியாக வேண்டும், இப்படியாக வேண்டும் என்பது போன்ற இகலோக குறுகிய நோக்கங்கள் எதற்குமே அவர்களது அகராதியில் இடம் இருந்திருக்கவில்லை. இறைவனுக்காகவும் அவன் தூதருக்காகவும் தம் உடல், பொருள், உயிர் என்பதெல்லாம் மட்டும் இல்லாமல் தம் பிள்ளைகளையும் அணிவகுத்து அனுப்பி மகிழ்ந்திருக்கிறார்கள் அந்த அன்னையர். பிள்ளைகளின் மனதிலும் உடலிலும் வீரத்தை பூசி பூசி உரமேற்றி இருக்கிறார்கள். அதனால்தான் இறந்து போன மகன்களை நினைத்து பெருமிதமும் உயிருடன் மீந்து நிற்கும் மகன்களை நினைத்து வருத்தமும் அடைந்திருக்கிறார் தியாகிகளின் வீரத்தாய் அஃப்ரா பின்த் உபைத் ரலியல்லாஹு அன்ஹா. பிற்காலத்தில் யமாமா, மஊனா கிணறு போர்களில் மற்ற நான்கு மகன்களும் கூட வீரமரணம் எய்தியதாக வரலாற்று குறிப்புகள் அறிவிக்கின்றன. எப்பேறு பெற்றால் இந்த தாய் ரலியல்லாஹு அன்ஹா.